தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்தின் கீழ் நீலகிரியில் இயங்கி வரும் சாந்தி நல்லாவில் உள்ள ஆடு இனவிருத்தி ஆராய்ச்சி நிலையத்தில் இரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மாண்புமிகு மீன்வளத்துறை, மீனவர் நலத்துறை மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர் அனிதா ஆர் ராதாகிருஷ்ணன் மற்றும் மாண்புமிகு சுற்றுலாத்துறை அமைச்சர் கே ராமச்சந்திரன் அவர்கள் வருகை புரிந்தனர். அவர்களுடன் நீலகிரி மாவட்ட ஆட்சியர் எம் அருணா, இந்திய ஆட்சிப்பணி அவர்களும் கலந்து கொண்டார். நிலையத்தில் பராமரிக்கப்பட்டு வரும் நீலகிரி சாண்டினோ, டார்செட், நீலகிரி கலப்பின ஆடுகள் மற்றும் கரோல் சாண்டினோ கலப்பின செம்மறி ஆடுகள் மற்றும் வெள்ளாடுகளை பார்வையிட்டனர். நிலையத்தின் செயல்பாடுகளையும் தோடரின எருமைகளின் பாதுகாப்பு திட்டத்தினை பற்றியும் தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்தின் கீழ் கால்நடை உற்பத்தி மைய இயக்குநர் முனைவர் சு மீனாட்சி சுந்தரம் அவர்கள் மற்றும் இந்நிலையத்தின் தலைவர் முனைவர் நா பிரேமா அவர்களும் விளக்கினார். உடன் இந்நிலையத்தின் உதவி பேராசிரியர்களான மருத்துவர் ஜே செல்வமணி, மருத்துவர் சே சதீஷ் ராஜா மற்றும் அலுவலர்கள் உடனிருந்தனர். நிகழ்ச்சியில் சிறந்த தோடா இன எருமைகளின் பாதுகாப்பிற்கான தேசிய விருது பெற்ற ரஞ்சித் அவர்களை அமைச்சர்கள் கௌரவித்தனர்.